அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மோடிக்கு எதிராக மிக மிக முக்கியமான பரபரப்பான எதிர்கட்சிகளுடைய மாபெரும் பேரணி என்பது இன்றைக்கு டெல்லியில் நடந்திருக்கிறது. ராகுல் காந்தி அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார், மோடிக்கு 180 சீட்டு கூட தேராது, அன்லெஸ் அதர்வைஸ் அவங்க அதுக்கு மேலே வர்றதுக்கு என்னென்னலாம் தில்லாலங்கடி வேலைகள், ஜனநாயகத்துக்கு எதிரான திருட்டுத்தனங்களை செய்கிறார்கள் என்ற ஒரு கடுமையான அரசியல் குற்றச்சாட்டை மிக அழுத்தமான பார்வைகளையும் வைத்திருக்கிறார். அது இவிஎம்ல தொடங்கி 4 முக்கியமான குற்றச்சாட்டுகளை ராகுல் காந்தி அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். நம்ம அதை தான் பார்க்குறோம். Rahul Gandhi takes match fixing jibe at PM Modi during India bloc rally. They can't win over 180 seats unless, அவர்களால் 180 சீட்டுகளுக்கு மேல் இந்தியாவில் வெற்றி பெற முடியாது, எது வரைக்கும் அப்படின்னா அப்படின்னு பேசியிருக்கிறார். அவர் என்ன பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இதை தாண்டி மிகப்பெரிய ஒரு எழுச்சியை இன்றைக்கு இந்தியா கூட்டணியினுடைய டெல்லியில் கூட்டியிருக்கக்கூடிய கூட்டம் என்பது காட்டியிருக்கிறது. குறிப்பாக கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய 2 முதலமைச்சர்கள், முன்னாள் முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர், அவர்களுடைய மனைவிமார்கள் வந்து இன்னைக்கு பேசியிருக்கிறார்கள். இதை போக வந்து பார்த்திங்க அப்படின்னா கோரிக்கைகள் என்பதை விட வலியுறுத்தல்களாக சில விஷயங்கள் மோடி அரசை நோக்கி எதிர்கட்சிகள் இன்றைக்கு வைந்திருக்கிறார்கள். 5 முக்கிய தீர்மானங்கள் உச்சநீதிமன்றம் வரைக்கும் அந்த தீர்மானங்கள் போக போகிறது. என்னென்ன விஷயங்கள் என்பதை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடிக்கு 180 சீட்டு தான் என்று ராகுல் காந்தி பேசிய பேச்சினுடைய ஜிஸ்ட்டை நம்ம முதல்ல பார்த்துடலாம். மோடி செய்யக்கூடிய விஷயத்திற்கு பெயர் மேட்ச் ஃபிக்ஸிங் என்று கடுமையாக சாடியிருக்கிறார் காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி திரு ராகுல் காந்தி அவர்கள். அப்படி என்னங்க மேட்ச் ஃபிக்ஸிங் அப்படின்னா, இப்போ ஐபிஎல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறது. குறிப்பாக பிசிசிஐனுடைய தலைவராக நம்முடைய அமித்ஷா அவர்களுடைய மகன் ஜெய்ஷா இருக்கிறார். கிரிக்கெட்டில் மேட்ச் ஃபிக்ஸிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. மேட்ச் ஃபிக்ஸிங் அப்படின்னா ஏற்கனவே செட் பண்ணிடுறது. விளையாட போகிற எதிர் டீம்காரன்ட்ட காசு கொடுத்து நீ இந்த பாலில் இத்தனை ரன் அடிக்கணும், நீ இந்த பாலை இப்படி போகணும்னு பவுலருக்கும் காசு கொடுத்துட்றது, நீ இந்த பாலில் அவுட் ஆகணும் அதுக்கும் காசு, நீ வந்து எல்பிடபிள்யூ ஆனால் அது வந்து அவுட் இல்லைனாலும் அவுட் கொடுக்கணும் அம்பையருக்கும் காசு. எல்லாமே யாரோ ஒரு ஆள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா செட்டிங் பண்ணியிருப்பாங்க. இந்த செட்டிங்கை பண்ணிவிட்டு மேட்ச் நடக்கிற மாதிரியே நடக்கும். இவங்க அடிக்கிற மாதிரி அடிக்க, அவன் பால் போடுற மாதிரி போட, இவங்க ஃபீல்டிங் பண்ணுற மாதிரி பண்ண, அம்பையர் அவுட்டு மாதிரி கொடுக்கன்னு ஒரு செட்டப்பு முழுக்க முழுக்க நடக்கும். இதுக்கு பேர் தான் மேட்ச் ஃபிக்ஸிங். இந்த மாதிரி தேர்தல் ஆணையம்னு ஒன்று ரெடி பண்ணிட்டாங்க. இந்த தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுதான் அப்படின்னு நேர்மையாக நடக்குதான்.
நியாயமாக நடக்குதான், நாங்கள் அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம், இப்படி தான் இருக்கணும், நாங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, இருந்தாலும் நம்ம கடலை முத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்கிற மாதிரி அவங்க அப்படி பண்ணுவாங்க இப்படி பண்ணுவாங்க. ஆனால் அவங்க யாருன்னா அடிப்படையில் ஏற்கனவே ஃபிக்ஸ் செய்யப்பட்டவர்கள். தேர்தல் ஆணையத்தில் தொடங்கி இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும் அப்படி தான் வந்துருச்சோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் ஏற்படுத்துகிறார். முதல் விஷயமாக அவர் குறிப்பிடுவது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அது இவிஎம் இல்லாமல் அவங்களால வந்துடவே முடியாது, அதை ஏற்கனவே செட் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற சந்தேகத்தை அவர் எழுப்புகிறார். அதில் ரொம்ப குறிப்பாக தான் மேட்ச் ஃபிக்ஸிங், ஏற்கனவே அதில் மேட்ரை செட் பண்ணிட்டாங்க உள்ளுக்குள்ளே அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருது. அதை தாண்டி ரெண்டாவது அவர் குறிப்பிடுவது, முதல்ல விஷயம் இவிஎம், ரெண்டாவது தேர்தல் நடத்தக்கூடியவர்கள், தேர்தலை சரியாக நடத்த வேண்டிய ஆள் முழுக்க அவங்க ஆளாக இருந்தால் அவரும் அமித்ஷாவும் பார்த்து ரெண்டு பேரும் தூக்கி தேர்தல் ஆணையராக போட்டிருக்காங்க. ஏற்கனவே இருந்தவர் இதை விட மிக மோசமான பாஜகவினுடைய ஆதரவாளருங்கிற பெயர் பெற்றவர். இப்போ இவங்க 3 பேரும் சேர்ந்து மேட்ச் ஃபிக்ஸிங் ரெண்டு. மூணாவது எதிர்கட்சிகளுக்கு நெருக்கடி தருவது, அவர்களின் மீதான மிக கொடூரமான தாக்குதல் அப்படிங்கிறது எல்லா முனையிலிருந்தும். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அமலாக்கத்துறையில் இருக்கட்டும், சிபிஐ ஆகட்டும், இன்கம் டேக்ஸ் வருமான வரித்துறை ஆகட்டும், அவர்களுடைய வங்கி கணக்குகளை முடக்குவது, நீதிமன்றங்களுக்கு போக வைப்பது, இப்படி அப்படின்னு எல்லா முனையிலும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணாவது. நாலாவது பையிங் மீடியா, ஊடகங்களை மொத்தமாக விலைக்கு வாங்கிவிட்டு மொத்த குத்தகைக்கு ஹோல்சேலாக எடுத்துகிட்டு அதை வச்சு ஒப்பேற்றிக்கிட்டு இருக்க வேண்டியது. அவர்கள் இவங்களுக்கு எதிரான எந்த செய்தியும் போட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பல செய்திகளை இண்டிபெண்டன்ட் மீடியா சப்போர்ட் பண்ணக்கூடியதை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தொடவே மாட்டேங்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இது மாதிரியான விஷயங்கள், அதனுடைய பின்னணி, அதனுடைய உண்மை நிலவரம், அது என்ன மாதிரியே இருக்கிறது என்பது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத தான் அவர் குறிப்பிடுகிறார். 2 சீஃப் மினிஸ்டர்ஸ் அன்றைக்கி அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு எலெக்ஷனா? எங்களை வந்து எங்களுக்கு பயந்துக்கிட்டு நாங்கள் தேர்தலுக்கு மக்களை வந்து சந்தித்து பிரச்சாரம் செய்து விடக்கூடாது என்பதற்காக மோடி இன்றைக்கு பயந்து போயிருக்கிறார். பயந்து போனதன் காரணமாகத்தான் தேர்தலில் நேருக்கு நேராக எங்களோடு அவரால் மோத முடியவில்லை அப்படிங்கிறத Rahul Gandhi ரொம்ப கடுமையாக பேசியிருக்கிறார். பிரதமர் மோடியும் அவரோடு சேர்ந்த 3-4 பெரும் பணக்காரர்கள், இந்த நாட்டிலேயே அதிக பணம் வைத்திருக்கக்கூடிய ஒரு 3-4 பேர் ஒன்று சேர்ந்துக்கிட்டு தான் இன்னைக்கு இந்த மேட்ச் ஃபிக்ஸிங்கை பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா ஐபிஎல்ல கடந்த காலத்தில் பலர்லாம் கையுங்களவுமாக பிடிக்கப்பட்டார்கள் மேட்ச் ஃபிக்ஸிங்கில். பணக்காரன் தான் பெட்டு கட்டுவான், அந்த மாதிரி தான் இன்றைக்கி மோடி பின்னால் இருக்கக்கூடிய சில கார்பரேட்டுகளும் இணைந்து இந்த வேலையை செய்கிறது. இவர்களுடைய ஒரே நோக்கம் இந்திய அரசமைப்பு சட்டத்தை இங்கே இருக்கக்கூடிய மக்களிடமிருந்து, ஏழைகளிடமிருந்து பிடுங்கி கொண்டு போவது அப்படிங்கிறத தான் அவர் குறிப்பிடுகிறார். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பல விஷயங்கள் இன்றைக்கி இந்த இடத்தில் யார் யாரெல்லாம் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒரு மிகப்பெரிய கூட்டம் இந்தியா கூட்டணியினுடைய அளவுக்கு அதிகமாக எல்லா மாநிலங்களிலிருந்தும் இந்தியா கூட்டணியினுடைய பிரதிநிதிகள் இன்றைக்கு போய் கலந்திருக்கிறார்கள். முன்னாள் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அம்மையார் சோனியா காந்தியில் தொடங்கி ராகுல் காந்தியிலிருந்து அகிலேஷ் யாதவ்லேருந்து பஞ்சாபினுடைய முதலமைச்சர் பகவந்த் சிங் மானா ஆகட்டும், அகிலேஷ் யாதவ் ஆகட்டும், Tejashwi Yadav ஆகட்டும், ஜார்க்கண்ட் அங்கேருந்து பார்த்திங்க அப்படின்னா கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹேமந்த் சோரன் அவர்களுடைய மனைவி Kalpana Soren வந்திருக்கிறாங்க. இந்த பக்கம் கெஜ்ரிவாலினுடைய கைதுன்னும் போது சுனிதா கெஜ்ரிவால் அவருடைய மனைவி, அவங்க ஒரு ஃபார்மர் ஐஆர்எஸ் ஆஃபீஸர். ரெண்டு பேருமே கெஜ்ரிவாலும் ஐஆர்எஸ் ஆஃபீஸர், அவருடைய மனைவியும் ஐஆர்எஸ் ஆஃபீஸராக இருந்தவர்கள். ஒரு 20-22 வருஷம் சர்வீஸ் செய்தவங்க இன்றைக்கி அவங்க வந்திருக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஃபரூக் அப்துல்லா, மெஹபூபா முஃப்தி, இப்படி அந்த பக்கம் இந்த பக்கம்னுட்டு கிட்டத்தட்ட எல்லா பக்கத்திலிருந்தும் மிகப்பெரிய தலைவர்கள் அப்படின்னுட்டு எல்லாரும் போய் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே தமிழ்நாட்டில் சிதம்பரம் கேண்டிடேட்டாக இருக்கக்கூடிய விசிகேவினுடைய தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர் அங்கே போயிட்டார். ஆனால் திருமாவுக்காக இங்கே உதயநிதி ஓட்டு கேட்டுட்டு இருக்கிறார், கேண்டிடேட்டே இல்லாமல் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமும் கூட சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறியது. இப்போ இதுதான் ராகுல் காந்தி சிம்பிளாக சொல்லிட்டார். அம்பையரை பூரா செட் பண்ணி காசு கொடுத்து வாங்கிட்டு நாங்கள் 400 வருவோம், ஆப்கி பார் 400 பார் அப்படின்னு மோடிஜி உருட்டிக்கிட்டு இருக்காரு. அவருடைய முக்கிய உயிர், ஏற்கனவே ராகுல் காந்தி பேசியது, நம்ம ராஜாவினுடைய அந்த உயிர் அப்படிங்கிறது இவிஎம்குள்ளே தான் இருக்குது, அவருடைய சோல் ஆன்மாங்கிறது அப்படின்னு ஏற்கனவே பேசியிருந்ததையும் நம்ம பார்க்குறோம். இந்த லோக்தந்திர பச்சாவோ அப்படிங்கிற விஷயத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் போச்சு வந்துச்சு அப்படிங்கிறத தாண்டி பல அந்த முதல்ல 5 தீர்மானங்கள், இந்தியா கூட்டணி 5 டிமாண்ட்ஸ், 5 கோரிக்கைகள் அப்படிங்கிறத தாண்டி 5 விதமான விஷயங்களை, அம்சங்களை அரசுக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்பு முறைக்கும் கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். மொதல் விஷயம், கடைசியாக அதில் சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்ட தான் இதுக்கான நியாயம் அப்படின்னு கொண்டு போய் இந்த விஷயத்தை ஜஸ்டிஸ் DY Chandrachud அவர்களிடம் வைத்திருக்கிறார்கள். நம்ம முதல்ல அந்த 5 பாயிண்ட்ஸ் என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 5 பாயிண்ட்ஸை அனௌன்ஸ் பண்ணக்கூடியது ஒட்டுமொத்தமாக எல்லாரும் இணைந்து இந்தியா கூட்டணியினுடைய இந்த 5 கோரிக்கைகளை அறிவித்தது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரியங்கா காந்தி அவர்கள் அறிவிக்கிறார்கள். முதல் விஷயம், Election Commission of India must ensure equal opportunities to everyone in the election. இந்த தேர்தலில் தேர்தல் ஆணையம் என்று சொல்லப்படுகிற அமைப்பு அவங்க அடிப்படையில் எல்லாருக்கும் சமமாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. ஆனால் ஒன்று பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியில் நிற்கிறவங்களுக்கு சின்னமெல்லாம் கிடைக்குது, ஆனால் எதிர்கட்சியில் இருக்கிறவங்க சின்னம் கேட்டால் அது இல்லைங்கிறாங்க, மறுக்கிறாங்க, அந்த சின்னத்தை யாருக்கும் கொடுத்துட்டோங்கிறாங்க, கொடுக்க முடியாதுங்கிறாங்க, அலைய விடுறாங்க, ஹைகோர்ட்டு போய்க்கோ, சுப்ரீம் கோர்ட்டு போய்க்கோ, கட்சியை முடக்குவோம், இது எல்லா வேலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்றைக்கு இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட சிவசேனா அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு திரு உத்தவ் தாக்கரே ஆகட்டும், தேசியவாத காங்கிரஸ் தரப்பிலிருந்து, தேசியவாத காங்கிரஸ்னால் சரத்பவாரனுடைய ஃபேக்ஷன், அதிலிருந்து ஆட்கள் வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். பிரியங்கா சதுர்வேதி போன்றவர்கள் வந்திருந்தாங்க. இப்போ இவ்வளோ பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் கட்சியவே பிடி உடச்சி கூப்பிட்டு போயிட்டு அவங்களுக்கு சின்னத்தை வாங்கி கொடுத்துட்டாங்க. யார்? இவங்க கட்சியை ஏமாற்றி உடச்சி இங்கேருந்து ஆட்களை கூப்பிட்டு போனாங்க பாருங்க, அவங்களுக்கு பிஜேபி சின்னத்தை வாங்கி கொடுத்துருச்சு. அதை எலெக்ஷன் கமிஷன் அங்கீகரிச்சிருச்சு. அங்கீகரித்து ஒரிஜினல் இவங்க தான், ஒரிஜினல் சிவசேனா, ஒரிஜினல் தேசியவாத காங்கிரஸ். அதில் அஜித் பவார்லாம் கூச்ச நாச்சமே இல்லாமல் கட்சியை உடச்சி கொண்டு போயிட்டு அவங்க சித்தப்பா பெரியப்பாட்டிருந்து இப்போ இதில் அவங்க கட்சியினுடைய பேனரில் பெரியப்பா படத்தையும் போடுறாரு. அவர்கிட்ட இருந்தனுடைய கட்சியை உடச்சி எம்எல்ஏக்களை தூக்கிட்டு வந்துட்டு அப்புறம் அவர் படத்தை போடுற அப்படின்னா அப்படி போடக்கூடாதுன்னு இவங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாங்கிறத பார்க்குறோம். அவரை ஏமாற்றி அவர் கட்சியும் வாங்கிட்டு போயிட்டு அவர் ஃபோட்டோவும் போட்டு வாக்கி கேட்டால் நீங்கள் அது எந்த லெவலுக்கு ஒரு அரசியல் அப்படிங்கிறத பார்க்கணும். இதெல்லாம் தேர்தல் ஆணையம் துணை போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டாக இருக்கிறது. ரெண்டாவது, election commission must stop the coercive action being taken against opposition parties, ED, CBI and income tax. இந்த மூன்று அதிகார அமைப்புகள் எதிர்கட்சிகளை குறிவைத்து வேட்டையாடுவதற்கு எலெக்ஷன் நேரத்தில் செய்யக்கூடாதுன்னு நீங்கள் நிறுத்தணும். இது திட்டமிட்டப்பட்டது, இது லோடட், இது பொலிட்டிக்கலாக அவர்கள் தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு போகக்கூடாது என்பதற்காக செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இதற்கு தேர்தல் ஆணையம் அதில் உரிய நடவடிக்கை எடுத்து அதை ஹோல்டு பண்ணணுங்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கான்ஃபிடென்ட்டாக ரொம்ப கரெக்டாக பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இந்த 5 மாநில தேர்தல் நடந்தது. அதில் வந்து மத்திய பிரதேசம், ராஜஸ்தானில் நினைக்கிறேன் ஒரு தொகுதி. அவர் அங்கே வந்து ஒருத்தர் எம்பியாக நிற்கிறாரு, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். அவர் இதுக்கு முன்பாக 3 முறை காங்கிரசினுடைய எம்எல்ஏவாக இருக்கிறார். சட்டமன்ற தேர்தலில் 3 முறை காங்கிரசினுடைய எம்எல்ஏவாக இருக்கிறார். அவர் 4வது டைம் நிற்கிறார். அவரை எதிர்த்து பிஜேபியில் ஒரு ஆள், ஒரு ஸ்டார் கேண்டிடேட் நிற்கிறாரு. இந்த தேர்தலில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த கடைசி நாள் பிரச்சாரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த கடைசி நாள் பிரச்சாரம் அது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பிரச்சாரம் வருது, அது நெருங்குதுன்னும் போது அந்த பிரச்சாரத்துக்கு முந்தின நாள், அவருக்கு 2 நாளைக்கு முன்னாடி, அதாவது இப்போ உதாரணத்துக்கு 17ஆம் தேதி பிரச்சாரம் முடியுதுன்னு வைக்கிங்க, அவருக்கு 14ஆம் தேதி ஒரு சம்மன் வருது அமலாக்கத்துறைக்கிட்டேருந்து. என்னென்னா, நீங்கள் உடனடியாக 17ஆம் தேதி விசாரணைக்கு வந்து இடி ஆஃபீஸில் ஆஜராகணும் அப்படின்னு வருது. ராஜஸ்தான் தலைநகருக்கு நீங்கள் வரணும்னு ஒரு ஒரு உத்தரவு வருது. கரெக்டாக அன்னைக்கு தான் கடைசி நாள் பிரச்சாரம். அதுக்கு அடுத்து 24 மணி நேரம் கேப் விட்டுறணும், அப்புறம் ஓட்டு போட போயிடுவாங்க. பிரச்சாரத்தன்னைக்கு கடைசி நாள் வேட்பாளர் இருக்க முடியாத மாதிரினா அவங்க, அதாவது அவருடைய தொகுதியிலேருந்து அந்த மாநிலத்தினுடைய தலைநகரம் இருக்கு இல்லையா, இது வந்து 250 கிலோமீட்டரு. அவரால் அங்கே போகிறாரு, முந்தின நாளே இப்போ கிளம்பணும். 250 கிலோமீட்டர்னா முந்தின நாள் கிளம்பி போனாலும் ஆனால் அவன் சாயங்காலம் வரைக்கும் வச்சுருப்பானா, 1 மணி நேரத்தில் விட்டுருவானா, 2 மணி நேரத்தில் விடுவானான்னு தெரியாது. ஃபுல் டே வச்சுருந்துட்டா போயிட்டு ரிட்டன் வந்து பிரச்சாரம் கடைசி நாள் பிரச்சாரத்தில் இருக்க முடியாதுன்னு இந்த சம்மனை எதிர்த்து அவர் கோர்ட்டுக்கு போகிறார், உயர்நீதிமன்றத்துக்கு போகிறார். ராஜஸ்தான் ஹைகோர்ட்டு தான் கேட்டுச்சு, ஒருவர் எலெக்ஷனில் நிற்கிறாரு, அவர் எலெக்ஷனில் நிற்கிறாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த கடைசி நாள் பிரச்சாரம் என்பது ஒருவருக்கு, தேர்தலில் நிற்கிற ஒருவருக்கு பிரச்சாரம் செய்கிற உரிமை இருக்கிறது. ஏன் அதை விட ஒரு நாள் தள்ளி அடுத்த நாள் வச்சா உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் குறிப்பிட்டு அந்த நாளில் வைக்கிறீங்க? இது அவருடைய அடிப்படை உரிமைக்கு எதிராக நிற்கிறது. எனவே இந்த சம்மனை நாங்கள் ரத்து செய்கிறோம்னு உயர்நீதிமன்றம் குவாஷ் பண்ணுச்சு. அப்போ எலெக்ஷனில் போட்டியிடக்கூடியவர்கள் அல்லது அது சார்ந்த பணிகளுக்கு போகும் பொழுது அதற்கு எதிராக அல்லது அதை முடக்கும் வகையில், அதை தடுக்கும் வகையில் ஒரு வேலையை ஒரு தன்னாட்சி பொருந்திய அமைப்பாக கருதப்படுகிற அமைப்புகள் செய்யும் என்றால் நீதிமன்றம் அதை தடுப்பதற்கு, அதை ரத்து செய்வதற்கு, இது முடிஞ்ச பிறகு வச்சா என்ன கெட்டு போச்சுன்னு கேட்டாங்கல்ல, இந்த முன்னுதாரணத்தை, இந்த வழக்கை வைத்துக்கொண்டு அத்தனை தலைவர்களும் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கிற வரைக்கும் இதை ஹோல்டு பண்ணணும்னு நீதிமன்றங்களுக்கு போக வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இப்போ இங்கே வலியுறுத்துகிறோம். அதை ஒரு பிரசிடென்ஸாக எடுத்துக்கிட்டு போகலாம். இந்த வேலையை செய்வார்களா இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நம்ம அதை பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. பட் தேர்தல் ஆணையத்துக்கு அந்த ஒரு வலியுறுத்தலை செய்திருக்கிறார்கள். மூன்றாவது பாயிண்ட்டு, டெல்லியினுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், அதே போல் ஜார்க்கண்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் இரண்டு பேரையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். அவர்களை விடுவிச்சிருங்க, அவங்க நாட்டை விட்டு ஓட போகிறது இல்லை, நீங்கள் ப்ராப்பராக பண்ணிக்கலாம், எலெக்ஷன் முடிகிற வரைக்குமாச்சும் அவர்களை விடுவிக்க வேண்டும் அப்படிங்கிற மூன்றாவது தீர்மானம். நான்காவது தீர்மானம், the action to strangulate opposition party financially should be stopped. இது ரொம்ப முக்கியமானது. காங்கிரஸ் கட்சி 1993-94 அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய பொருளாளராக இருந்த சீதாராம் கேசரி டாக்ஸ் கட்டும்போது வருமான வரித்துறையில் சில வேலைகளை தவறவிட்டு விட்டார். எனவே இன்றைக்கி 54 கோடி கொடுன்னு மொத்தமாக 1853 கோடி ரூபாய் காங்கிரஸ் கட்சியிட்ட கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் வருமான வரித்துறை இன்னும் ஒழுங்காக கட்டல, உங்கள் இதில் குழப்பம் இருக்குன்னு உங்களுக்கு ஃபைன் போடுறோம்னு திரிணாமுல் காங்கிரஸ்லேருந்து பல கட்சிகளுக்கு இந்தியா முழுக்க இன்றைக்கி சம்மன் பறந்து கொண்டிருக்கிறது. இன்கம் டேக்ஸு, வருமான வரித்துறை. அது எப்படிங்க எலெக்ஷன் நேரத்தில் அவங்க பணத்தை எடுத்து செலவு பண்ணக்கூடாதுங்கிற நேரத்தில் தடுப்பதற்கான வேலை மட்டும் நடக்குது. இவங்களை விட மிக அதிகமாக பணம் வாங்கிய பாஜக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதா? அவங்களுக்கு எலக்டோரல் பாண்ட்லேருந்து அத்தனை விஷயத்துலையும் எந்த லெவலுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தாங்கன்னு உலகமே பார்த்துச்சு, ஊரே பார்த்துச்சு அப்படிங்கிறத தான் நம்ம தெளிவாக பார்க்குறோம். நம்முடைய மரியாதைக்குரிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள்லாம் ரொம்ப பயங்கரம். அவங்க எந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருப்பாங்கன்னா உலகத்துக்கே தெரியும். கணக்கெல்லாம் வந்து சொன்னாங்கன்னா நாங்கள் எத்தனை லட்சம் கோடி கொடுத்துருக்கோம் தெரியுமான்னு அவங்க ஒரு கணக்கு சொல்லுவாங்க. அந்த கணக்கு மத்திய அரசு டேட்டாலையும் இருக்காது, மாநில அரசு டேட்டாலையும் இருக்காது, ஜி பேசுகிற டேட்டாலையும் இருக்காது, எங்கேருந்து கொடுப்பாங்கன்னே தெரியாது. அப்படி ஒரு டேட்டாவை கொடுக்கக்கூடிய அறிவார்ந்தவர்கள். இப்போ இப்படியெல்லாம் சொல்லி எதிர்கட்சிகளை பணத்தை முடக்குவது. அன்றைக்கி லிட்ரலாக சொல்லணும்னா காங்கிரஸ் கட்சிக்கு இப்போ இந்தியா முழுக்க தேர்தல்னால் சில தலைவர்கள், முக்கிய தலைவர்கள், தேசிய தலைவர்கள் இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம் போகணும். அதுக்கு ஃப்ளைட்டுக்கு டிக்கெட்டு போட்டுட்டு போவதற்கு பணம் இல்லாமல் இன்றைக்கு எடுத்து செலவு பண்ண முடியாமல் காங்கிரஸ் கட்சி நின்று போயிருக்கிறது. அந்தந்த மாநில தலைவர்களுக்கு நீங்கள் செலவை எப்படியாச்சும் சமாளிச்சுக்கோங்க அப்படின்னு காங்கிரஸ் கட்சி தரப்பிலிருந்து அந்தந்த மாநிலங்களுக்கு அறிவுறுத்தல் போயிருக்கிறது. இப்போ தலைவர்கள் ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ண முடியாமல் அதை தடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த அரசு, பாரதிய ஜனதா அரசு நிற்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. யார் சொல்லி இதெல்லாம் ஐடி செய்கிறாங்க, சிபிஐ செய்கிறாங்க, இடி செய்கிறாங்க? அவங்களுக்கு சொந்தமாக எந்த லெவலுக்கு அப்படி தனித்துவம், நேர்மை அப்படின்னு இருக்குன்னா தான் நமக்கு தெரியுமே. ரொம்ப சிம்பிள். இதே இடி பாஜகவில் சேருவதற்கு முன்னால் பல பேருக்கு சம்மன் அனுப்பியது. அங்கேருந்து வந்து கட்சி மாறி பிஜேபியில் சேர்ந்தாச்சு, பிஜேபி கூட்டணியில் சேர்ந்தாச்சு. வந்த பிறகு சம்மன் அனுப்பி விசாரிக்கப்பட்டவர்கள் எத்தனை பேருடைய வழக்கில் சார்ஜ் ஷீட் போடப்பட்டிருக்கிறது, எத்தனை பேருடைய வழக்கில் குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறது, எத்தனை பேரை நீங்கள் பிடிச்சி உள்ளே போட்டீங்க, எத்தனை பேருக்கு பெயில் கிடைக்கிறதுக்கு நீங்கள் எதிராக நின்னீங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எடுத்தால் லிஸ்ட்டு இந்தியா முழுக்க இருக்கிறது. பாஜகவில் வந்து சேர்ந்தவுடன் அவர்களுடைய வழக்கை நிறுத்தி வைக்கிறீர்கள் என்று சொன்னால் இதில் பாஜகவுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னா இடி என்ன பாஜகவினுடைய மகளிர் அணி, மாணவர் அணி, இளைஞர் அணி, இந்த மாதிரி ஒரு அணியா அப்படிங்கிற கேள்வி தான் எழும். அந்த இடத்தில் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்படி ஐடியும் வருமான வரித்துறை இன்றைக்கு இடியை விட ஓவராக ஒர்க் பண்ணுறாங்க. ஓவர் நைட் ஒர்க் பண்ணி ஜீட்டு நல்ல பேர் வாங்கணும்னு, மோடி அவர்களிடமும் பாஜகவிடமும் நல்ல பேர் வாங்கணும்னு விடிய விடிய தூங்காமல் கொள்ளாமல் யோசிச்சு ரூம் போட்டு யோசிச்சு வேலை செய்கிறாங்க. அதை கடுமையாக கண்டித்து அதற்கு எதிராக ஒரு தீர்மானம், ஒரு வலியுறுத்தல் அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஐந்தாவது தான் மிக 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 முக்கியமானது. உச்சநீதிமன்றம் தலையிட வேண்டும். ஜஸ்டிஸ் DY Chandrachud அவர்கள் தலைமையிலான அவர்கள்லாம் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி. இந்த உச்சநீதிமன்றம் உடனடியாக ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்க வேண்டும். எதற்கு அப்படின்னா, to investigate the allegations of electoral bond, extortion and money laundering அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இதுதான் மோடியை, நிர்மலா சீதாராமனை, அதே போல் பாஜகவை, எஸ்பிஐயை, ஆர்பிஐயை, அவங்களுக்காக வாதாடிய கார்பரேட்டுகளுடைய அந்த அமைப்பு, இங்கே அத்தனை பேரையும் ஆட்டம் காண செய்யக்கூடியது இந்த பாயிண்ட்டு தான். எலக்டோரல் பாண்டில் என்ன ஊழல் நடந்தது, யார் காசை வாங்கினா, கொடுத்ததுக்காக அவங்களுக்கு இவங்க என்ன பண்ணாங்க, கடனை தள்ளுபடி பண்ணாங்களா, கான்ட்ராக்ட் கொடுத்தாங்களா, இல்லை அவனுக்கு வேறு ஏதாவது டெண்டரை கொடுக்கறதுக்கான வேலைகளை பார்த்தாங்களா, அவங்களுக்கு அப்ரூவல் கிடைச்சதா என அத்தனை விஷயங்களையும் உச்சநீதிமன்றத்தினுடைய சிறப்பு மேற்பார்வையில் ஒரு புலனாய்வு குழு அமைத்து, சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரிக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தை இன்றைக்கு தூக்கி போட்டிருக்கிறது நம்முடைய எதிர்கட்சிகளுடைய இந்தியா அணி. யார் யாரெல்லாம் மிரட்டி பணம் பறிச்சாங்க அப்படிங்கிறத மிக நிச்சயமாக சொல்ல வேண்டும். அதை விட முக்கியம் மணி லாண்டரிங், PMLA இன்றைக்கு எப்படியெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறது தெரியும். எலக்டோரல் பாண்டை வச்சு இங்கே எத்தனை பேர் கருப்பு பணத்தை வெள்ளையாக்கி என்னென்ன வேலை பார்த்தாங்க பாஜகவுக்கு கொடுத்ததன் மூலமாக என்பதை விசாரிக்க சிறப்பு குழு அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. நாங்கள் ரைடுகளுக்கு பயப்படவில்லை அப்படின்னு பலரும் பேசியிருக்காங்க. கெஜ்ரிவாலோட மனைவி அவர் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். நான் இன்றைக்கு உங்களிடம் வாக்கு கேட்க வரவில்லை, உங்களிடம் இன்றைக்கு என்னுடைய கணவர் கைது செய்யப்பட்டு விட்டார், அதுக்காக ஓட்டு போடுங்க என்று நான் கேட்க வரவில்லை. 140 கோடி இந்தியர்களை இந்தியாவை, புதிய இந்தியாவை உருவாக்க நாங்கள் அழைக்கிறோம். நமக்கு 1000 ஆண்டு கால பாரம்பரியம் இருக்கிறது. ஒரு I think about mother India from inside the jail and she is in pain. அதாவது கெஜ்ரிவால் இந்த கூட்டத்தில் பேசுவதற்கு எழுதி அனுப்பியிருக்கக்கூடிய அந்த விஷயத்தை தான் அவர் வாசிக்கிறார். நான் இந்தியா குறித்து சிறைக்குள் இருந்தபடி யோசிக்கிறேன், நம்முடைய பாரதம் குறித்து, பாரத தாய் குறித்து, இந்தியா அலையன்ஸுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தால் நாங்கள் இந்தியாவை புதிதாக மீண்டும் உருவாக்குவோம். 6 விதமான கேரண்டிகளை இந்தியா அலையன்ஸின் சார்பாக நான் இந்த நேரத்தில் உங்களிடம் கொடுப்பதற்கு விருப்பப்படுகிறேன். மொதல் விஷயம், இந்தியா முழுக்க மின்சாரம் எந்த காரணத்தை கொண்டும் தடைபடாத வகையில் தங்குதடை இல்லாத மின்சாரத்தில் தன்னிறைவடைவோம். ரெண்டாவது, ஏழைகளுக்கு மின்சாரத்திற்கு பணம் வசூலிக்கப்பட மாட்டாது, விலையில்லா மின்சாரம். மூன்றாவது, ஒவ்வொரு கிராமத்திற்கும் அரசு பள்ளிகள் அப்படிங்கிறத உறுதி செய்வோம். நான்காவது, Mohalla clinic in every village. ஒவ்வொரு கிராமங்களிலும் ஆரம்ப சுகாதார நிலையம் போன்ற அந்த கட்டமைப்பை நாங்கள் உருவாக்கும். இங்கே இதுக்கு முன்னாடி அம்மா மினி கிளினிக் வந்தது இல்லையா, அந்த மாதிரி அங்கே மொஹல்லா கிளினிக் டெல்லியில் அவங்க கொண்டு வந்தது. Will make a multi speciality government hospital in every district. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு சிறப்பான பன்னோக்கு மருத்துவமனையை நாங்கள் அமைப்போம். அதே போல் எல்லாருக்கும் இலவசமாக மருத்துவமனை என்பதை நாங்கள் உறுதி செய்வோம். ஐந்தாவது, ஃபார்மர்ஸ், விவசாயிகளுக்கு அவர்கள் விளைவிக்கக்கூடிய பொருளுக்கான சரியான விலை என்பதை நிர்ணயம் செய்வோம். ஆறாவது, 75 ஆண்டுகளாக டெல்லி என்கிற இந்த இடம், இந்த யூனியன் பிரதேசம், ஏன்னா டெல்லி இன்னமும் இது கிடையாது, அது ஒரு ஸ்டேட் கிடையாது, டெல்லிக்கான ஸ்டேட்ஹுட் அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிட்டு அடுத்த 5 ஆண்டுகளில் இந்த 6 உறுதிகளையும் நாங்கள் செய்வோம். இதை தாண்டி I have made all the planning from where the money for these guarantees will come. இதற்கு எந்த அளவிற்கு நிதி மேலாண்மை செய்ய வேண்டும் என்பது தொடர்பான எல்லாத்தையும் நான் ஏற்கனவே திட்டமிட்டு வைத்திருக்கிறேன், எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று கெஜ்ரிவால் சிறைக்குள் இருந்தபடி எழுதி அனுப்பியிருக்கக்கூடிய அந்த விஷயத்தை அவருடைய மனைவி சுனிதா கெஜ்ரிவால் அவர்கள் இன்றைக்கு வாசித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே போல் ஹேமந்த் சோரன் அவர்களுடைய இணையர் அவருமே கூட மிக முக்கியமாக எல்லோரும் ஒருங்கிணைந்து இதை எதிர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எழுப்பியிருக்கிறார். நான் இன்றைக்கு இந்த நாட்டில் 50% இருக்கக்கூடிய பெண்களின் பிரதிநிதியாகவும் அதே போல் பழங்குடியினர்களினுடைய பிரதிநிதியாகவும் இந்த இடத்தில் நிற்கிறேன். என்னுடைய கணவருக்கு நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த அநியாயம் என்பது யாருக்கும் நிகழக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உங்கள் முன்னால் வந்திருக்கிறேன் அப்படின்னுட்டு சர்வாதிகாரத்துக்கு எதிராக ஒருங்கிணைவோம் அப்படிங்கிறது தான் அவரும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். கல்பனா சோரனுடைய வரவும் சரி, இந்த பக்கம் பிரியங்கா காந்தி போன்றவர்கள், அதே போல் சுனிதா கெஜ்ரிவால் போன்றவர்கள், அவர்கள் ரொம்ப ஷார்ப்பாக, ரொம்ப அது வந்து ரொம்ப நகாசுவாக, ரொம்ப கிரிட்டிக்கலாக, குரூஷியலாக இதை எங்களுடைய கணவரின் கைதுக்காக நீங்கள் வாக்களிக்க வேண்டாம், இந்தியாவுக்காக வாக்களியுங்கள் அப்படின்னு என்பதாக அதை கட்டமைத்திருக்கிறார்கள். பிரியங்கா காந்தி அவர்கள் முத்தாய்ப்பாக சொன்ன ஒரு விஷயத்தை நம்மளும் சொல்லலாம். அது மோடிக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்தை அவர் கோட் பண்ணியிருக்கிறாரு. பிரியங்கா காந்தி ராமரினுடைய ஒரு வசனத்தை நான் மோடிக்கு சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு, I want to tell those sitting in power, I want to remind PM Modi this message of Lord Ram. Ramar கடவுள் இருக்கார் இல்லையா, ராமருக்கு கோயிலெலாம் கட்டி அவர் இவ்வளோ நாள் வந்து ஒரு வீடு இல்லாமல் இருந்தார், அவருக்கு நாங்கள் கான்கிரீட் வீடு கட்டி கொடுத்துட்டோம் ராமருக்கு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நம்முடைய பிரதமர் ரேஞ்சுக்கெலாம் இல்லை அப்படியே பேசினார் இல்லையா. அவர் பிரியங்கா காந்தி சொல்லுகிறார், power does not last for ever, அதிகாரம் கடைசி வரை உங்களுக்கு இருக்காது. பவர் கம்ஸ் அண்ட் கோஸ், அதிகாரம் வரும் போகும். Ego is shattered one day. நான் தான் பெரியவன், நான் தான் இங்கே ஆள பிறந்தவன், நான் தான் விஸ்வகுரு, இப்படிப்பட்ட இமேஜ் இருக்கு இல்லையா, அந்த ஈகோ அது ஒரு நாள் மொத்தமாக உடஞ்சி நொறுங்கி ஒன்றும் இல்லாமல் சுக்கல் சுக்கலாக நொறுங்கி போய்விடும். This was the message of Lord Ram and his life. Ramar மற்றும் அவருடைய வாழ்க்கையினுடைய செய்தி என்பது இதுதான் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார்.
ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரேலியாக இருக்கிறது. இந்தியா கூட்டணி ஆரம்பத்தில் அது ஆரம்பித்த போது இருந்த வடிவத்தில் இன்றைக்கு இல்லை. ஆனால் இன்றைக்கு எந்த அளவிற்கு அதனால் ஜெல்லாக முடியுமோ அப்படி செய்திருக்கிறார்கள். மமதா பானர்ஜி வர முடியல, அவங்க அங்கே பிரச்சாரத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய தரப்பாக திரு டெரிக் ஓபிரைன்ல இருந்து ஆட்கள் அனுப்பியிருக்கிறாங்க. அப்படி வர முடியாமல் போன தலைவர்கள் எல்லாம் பிரதிநிதிகளை அனுப்பி மிக ஆவேசமாக இன்றைக்கு பலவிதமான பதிவுகள் செய்யப்பட்டிருக்கிறது. தேர்தலுக்கான போர் என்பது தொடங்கியிருக்கிறது. மோடி மேட்ச் ஃபிக்ஸிங் செய்துவிட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருந்தாலும் கூட அதையும் தாண்டி தங்களால் என்ன செய்ய முடிகிறது என்பதை இவர்கள் செய்கிறார்கள், செய்யப்போகிறார்கள். மக்களினுடைய முடிவு எப்படி மாறப்போகிறதா, எப்படி இருக்க போகிறது என்பதை நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் விரிவாக பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.